நமச்சிவாய வாழ்க! எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க! இன்றைய வரலாறு ஒரு அற்புதமானது. இறைவனை வழிபடுவதில் ஆண்கள் தான் வழிபட வேண்டும், பெண்கள் தான் வழிபட வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. முறையாக பாரம்பரியமாக ஆலயத்திலே பணி செய்யக்கூடிய அந்த அன்பர்களோடு அவருடைய துணைவியாரும் இறைவனுக்கு வழிபாடு செய்வது பண்டைய தமிழ் மரபு. இன்றும் கூட பாடல் பெற்ற சில திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது சிவாச்சாரியார் இல்லையெனில் அதற்கு இல்லத்தரசியார் வந்து பெருமானுக்கு தீபாராதனை காட்டி நான் தரிசித்திருக்கிறேன். இது எவ்வாறு சரி என்று யோசித்த பொழுது இறைவன் தான் அவர்களையும் பணிகொள்கின்றார் என்பதை உணர்த்தும்படிக்காக ஒரு வரலாறு பெரிய புராணத்திலே பேசப்பட்டிருக்கிறது. காவிரி களிநடம் செய்யும் சாத்தமங்கை என்று ஒரு ஊர். அங்கே ஆலயத்திலே பூஜை செய்கின்ற ஆதிசைவ மரபிலே ஒரு அன்பர் தோன்றுகின்றார். அவருக்கு திருநீலநக்கனார் என்று பெயர். சிறுமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவராக வாழ்ந்து வருகிறார். தினமும் இல்லத்தில் முறைப்படி சிவபூஜை செய்து சிவ தொண்டர்களைக் கண்டால் அவர்களின் பாதம் வணங்கி வழிபட்டு வருகிறார். இவ்வாறு இருக்கின்ற காலத்திலே அவருடைய பரம்பரை பூஜையாக அந்த ஊரில் இருந்த அயவந்தி என்னும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனுக்கு பரார்த்த வழிபாடாக அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து வருகிறார். தினம்தோறும் சிவபூஜை வீட்டிலே ஆத்மார்த்த பூஜை செய்பவர்கள் மட்டுமே மூலத்தானத்திலே உள்ள பரார்த்தமூர்த்தியையும் வழிபடுவதற்கு தகுதியுடையவர்கள். நான் சிவாச்சாரி என்று நான் பார்க்கிறேன் நிறைய இடங்களிலே குருக்கள் சர்மாஸ் அது இதுன்னு அந்த தெலுங்கு பிராமண கிருஷ்ணதேவராயர் காலத்தில் இங்கு குடியேறவர்கள் தங்களை சிவாச்சாரியார்கள் ஆதிசைவர்கள் என்று கூறிக்கொள்ளும் கேளிக்கையும் காமெடியும் நிறைய இருக்கிறது. எங்கள் ஊரில் கூட ஒரு அர்ச்சகர் இருக்கிறார். அவர் பாட்டனார் குருக்கள், அப்பா சர்மா, இவர் சிவாச்சாரியார்னு போட்டுக்கிறார். இது மூன்றும் மூன்று வேறு பிரிவு, மூன்றும் கலந்தால் அவர்களுக்கு சண்டாளர்கள்னு பேர். அவருடைய செய்கைகளும் அப்படித்தான் சண்டாளத்தனமாகத்தான் இருக்கிறது. பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் ஆலயத்தையே முடக்கும் அளவுக்கு பெரிய ஒரு நல்ல குருக்கள் சர்மா சிவாச்சாரியார் அவர். ஆக என் அன்பின் அப்படிப்பட்ட போலிகள் பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சிக்கின் ஆலயம் கருக்கடும் பாராண்ட மன்னர்க்கு பொல்லா வியாதியாம் என்பார் திருமூலர். அப்படி அன்றி நம்முடைய திருநீலநக்கனார் அயவந்தீஸ்வரருக்கு தினம்தோறும் காலையில் சென்று அபிஷேகம் முதலியவற்றை செய்து இறைவனை மந்திரங்களால் மகிழ்வித்து அவருக்குரிய பூஜை தூபதீப நைவேத்தியங்களை பணிவுடன் செய்து வருகிறார். இப்படி பல நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தன்று கணவனும் மனைவியுமாக உள்ளவர்கள் இருவரும் சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டால் மிக பெரும் அருள்நிலை கிடைக்கும் என்பது ஒரு மரபு. அந்த வழியாக ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தன்று நம்முடைய திருநீலநக்கனார் தன்னுடைய மனைவியாரையும் அழைத்து கொண்டு கோயிலுக்கு செல்கிறார். அயவந்திநாதர் பிரம்மன் வழிபட்ட திருமேனி, அயன் வழிபட்டத்தால் அயவந்திநாதர் என்று அவருக்கு பெயர். இந்த ஊருக்கு அயவந்தி என்று பெயர். ஆகிய அயவந்திநாதருக்கு பூஜை செய்து அத்திரத்து இறைவனை இருவரும் வலம் வந்து சிவபூஜையினை திருநீலநக்கர் செய்யும் பொழுது அவர் துணைவியார் பூசைக்கான பொருள்களை ஒவ்வொன்றாக எடுத்து கொடுக்கிறார். சிவபூஜை நிறைவு பெற்றது. சிவபூஜை நிறைவு பெற்ற பின் வலம் வந்து இறைவன் முன் அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை பாராயணமாக இறைவனுக்கு உருவேற்றுதல் என்று பெயர். இறை திருமேனிகளுக்கு நீங்கள் நித்திய பூஜை முடித்த பிறகு நமச்சிவாய மந்திரத்தை ஓதினால் அந்த மனமொழி மெய்களால் ஓதினால் அந்த இறை திருமேனியின் ஆற்றல் பெருகும். அவ்வாறு இவர் அமர்ந்து துதித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது சிலந்தி ஒன்று சாமியின் மேல் கூரையிலிருந்து விழுகிறது. அதை கண்டு அவரது துணைவியார், இந்த சிலந்தி விஷமுடையதாயிற்று, பெருமானுக்கு ஏதேனும் இன்னல் வந்து விடுமோ என்று பதறி, அந்த அம்மையாருடைய மனப்பக்குவத்தை பாருங்கள். நாம் வில்வம் கூட ஆய்ந்து இறைவனுக்கு கொடுப்பதில்லை. அந்த வில்வத்தில் பூச்சி புழு இருக்கும், அது இறைவனை காயப்படுத்தும், பார்க்கறதில்லை. நாம் பூஜைக்கு மலர்களை பறித்து செல்லும் பொழுது அதில் சிலந்தி கிளந்தி இருக்கிறதா ஏதாவது எதுவுமே நாம் பார்க்கறது கிடையாது. புழு இருக்கிறதா, அந்த சாமந்தி புழு நிறைய இருக்கும், அதையெல்லாம் ஆய்ந்து பல் நல் மலர் ஆய்ந்திட்டு என்பார்கள். ஆய்ந்து தான் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் அந்த மலர்களில் உள்ள புழுக்களாலே இறைவன் திருமேனிக்கு வலிக்கும் என்ற உணர்வு நமக்கெல்லாம் இருக்கிறதோ இல்லையோ, அந்த திருநீலநக்க நாயனாருடைய துணைவியாருக்கு மனைவியாருக்கு இருந்தது. உடனே இறைவன் மீது விழுந்து சிலந்தியை விரைந்து சென்று கையினால் எடுத்தால் அது இறந்து விடும் என்ற கருணையினால் தனது வாயினால் வேகமாக ஊதுகிறார். ஊதி சிலந்தியை விரட்டுகிறார். சிலந்தி சென்று விடுகிறது. இதை கண்டு நம்முடைய திருநீலநக்கர் தன்னுடைய கண்களை கைகளால் மூடிக்கொண்டு அழுகிறார். அது மட்டுமல்ல, தன் மனைவியை நோக்கி, என்ன காரியம் செய்தாய் நீ? நாம் இறைவன் மீது மந்திரம் படிக்கும் பொழுது கூட வாய்ப்பொத்தி தானே மந்திரம் படிப்போம். இறைவனுக்கு அருகில் சென்று பாடும் பொழுது வாய்ப்பொத்தித்தானே நாம் இறைவனுக்கு பூஜை செய்வோம். அந்த அறநெறி மறந்து என்ன அந்த சிலந்தியை வேறு வழியிலே விரட்டாது, நீ வாயினால் ஊதியதால் நான் இப்போதே உன்னை விட்டு விலகுகிறேன், இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு கூறிட்டு அந்த குற்றம், அவங்க மனைவியார் ஊதிய குற்றம் இருக்கிறல்லவா, அது நீங்கும்படியான சடங்குகளை செய்த பின் தன் இல்லம் செல்கிறார். ஆனால் அவருடைய மனைவியார் நீ இல்லத்திற்கு வராதே என்று கூறி சென்று விடுகிறார் நம்முடைய திருநீலநக்கனார். கணவனின் சொல்லை தட்டாமல் அந்த பெண்ணும் கோயிலிலேயே இருக்கிறது.
இரவாயிற்று. திருநீலநக்கர் தனது இல்லம் சென்று தாம் மனைவியை துறந்து விட்டதை கூட நினைக்காமல், தன் மனைவி வீட்டிற்கு வந்தாளா இல்லையா என்று எந்த கவலையும் இல்லாமல், சேவையில் ஏற்பட்ட பல்வேறு மனநிலையை அது அவரை உறங்கச் செய்து விடுகிறது. மிக நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார் திருநீலநக்கரார். அவருடைய உறக்கத்திற்கிடையே ஒரு கனவு. அந்த கனவிலே கங்கை பெருகும் திருச்சடையோடு சிறுமான் தன் திருமேனியை காட்டுகிறார். காட்டி, அன்பனே, உனது மனைவி இருக்கிறார் அல்லவா, அவர் எம்பால் மிக்க அன்புடையவர், உன்னைப் போல அன்புடையவர். சிலந்தி என் மேல் பட்டால் எனக்கு அதனால் விஷம் பாதிக்கும் என்று கருதியே உடனடியாக வாயினால் ஊதினார். ஆக உன் மனைவி ஊதிய பகுதியிலே எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மற்ற இடங்களெல்லாம் இந்த சிலந்தி செய்த செயலால் கொப்புளம் ஏற்பட்டிருக்கிறது பார் என்று காட்டுகிறார் நம்பெருமான். அவருடைய கனவிலே நேரில் நடப்பது போல அவ்வாறே இறைவனின் திருமேனி எங்கும் புண்ணாக இருக்கிறது சிலந்தி விஷத்தால். உடனே திடுக்கிட்டு விழித்த திருநீலநக்கர் அச்சத்துடன் தலைக்கு மேல் கைகூப்பி வணங்கியபடி ஆலயத்திற்கு ஓடுகிறார். பெருமானின் பெருங்கருணையை நினைத்து ஓடோடி சென்று கோயில் நடை சாற்றிய பிறகு விடுவதற்கு முன் கோயிலை திறப்பது சாத்திரப்படி தவறு என்ற விஷயம் இருப்பதால் ஓடோடி சென்று கோயில் வாயிலிலே காத்திருக்கிறார். விடிந்தவுடன் கோயிலுக்கு சென்று தனது மனைவியாரை அழைத்து கொண்டு இல்லம் சென்றார். பெருமகிழ்ச்சியுடன் சிவபூஜைகளையும் சிவனடியாருக்கு தேவையானவைகளையும் கொடுத்து வருகிறார். தன் மனைவியிடம் நடந்ததை கூறி அந்த அன்னையையும் மணமகளச் செய்கிறார். இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய பெருமையை கேட்டு இவ்வளவு ஞானப்பால் உண்டார், அனல்வாதம் புனல்வாதம் செய்தார், சைவத்தை மீட்டெடுத்தார் என்றெல்லாம் பல்வேறு செய்திகளை கேள்வியுற்ற திருநீலநக்கர் நம்முடைய திருஞான சம்பந்தரை காண்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார். ஏனெனில் நம்முடைய ஆதிசைவ சிவாச்சாரிய மரபினர் ஆலய சேவைக்கு இடையூறாக பெரும்பாலும் எங்கும் செல்ல மாட்டார்கள்.
அன்று நான் திருவாரூரிலே சமீபத்திலே ராஜா அண்ணா அவரிடம் கேட்டேன், ஏங்கய்யா நிறைய இடத்துல உங்களுக்கு வேள்வியெல்லாம் செய்யலாமே, மிக சிறப்பான வேள்வியெல்லாம் செய்கிறீங்களே, நீங்கள் வெளியூர்லாம் போனால் நிறைய ப்ரோக்ராம் கிடைக்குமேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஏங்க சொக்கர், தியாகராஜா கொடுக்காத யார் கொடுத்துருவார்? பக்குவம். அவங்க அந்த எஜமானனாகிய பணி கொண்ட பணி செய்கின்ற ஆலயத்தை தவிர வேறு எங்கும் பிச்சைக்காரர்கள் போல காசுக்காக ஓடமாட்டார்கள் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள். இந்த குருக்கள் அவங்கவங்களாம் காசு கொடுத்தா சாமியை விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆமாம் சாமி, நீங்கள் பாருங்கள், நிறைய கோயிலில் அர்ச்சகர்கள் எங்கேயோ கும்பாபிஷேகம் அது இதுன்னா எவனோ ஒரு ஒரு ஒன்றுக்கு மற்றவனை முறையாக பூஜை செய்ய தெரியாதவனெல்லாம் கோயிலில் விட்டுட்டு இவங்க சம்பாதிக்க கிளம்பிடுவாங்க. இவங்கெல்லாம் ஆதிசைவரும் கிடையாது, சிவாச்சாரம் கிடையாது, அந்தணர் என்ற அறவோரும் கிடையாது, பார்ப்பானும் கிடையாது, இது ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் எப்படின்னா கல்வி விற்பனர்கள், வேத விற்பனர்கள், வெக்கம் இல்லாமல் அப்படி வேற போட்டுக்கிறாங்க. வேத விற்பனர்கள், அவன் வேதம் படித்து அந்த கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் விட்டுட்டு ஓட மாட்டான். சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் வேதம் என்று எவனோ ஒரு முட்டாள் குரு சொல்லித்தர அதை படித்து விட்டு இவர்கள் கோயில் கோயிலாக லக்ஸரி லைஃப்காக, எங்கள் கோயிலில் வருமானம் இல்லைங்க, அதனால் நான் ஒரு 10 கோயில் பார்க்குறேன். ஏன்னா 10 கோயில் இருக்கிற அதே இறைவன் தந்தா இங்கே இருக்கான், அவர் உனக்கு தரமாட்டாரா? நீயே நம்பலைன்னா யார் தருவார் உனக்கு? என்ன வருத்தமாக இருக்குது. ஆதிசைவ சிவாச்சாருடைய மரபை எல்லாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது சில தீட்சிதர்கள் கூட அநியாயத்திற்கு சிதம்பர நடராஜா கொடுக்காது வெளியே கிடைக்கும்ட்டு கிளம்பிட்டாங்க. மிக வருத்தமான ஒரு செய்தியாக இதை இங்கே இதை குறைகூறுவதற்காக அல்ல. எல்லா கிராமிய கோயில்களிலும் மானிய நிலம் இருந்தது. எப்படியும் பிரதோஷம் போக்குவரத்துன்னா எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு ஆலயத்திலையும் மினிமம் ஒரு 5000 ரூபாய் குறைவில்லாத வருமானம் இன்றைக்கு இருக்கு. இவங்க கோயிலை ஆட்கள் வர நேரத்தில் திறந்து வச்சா தானே வருவாங்க. இவங்க வந்து ஒரு 10 கோயில் பார்க்கறனால இவர் எப்போ வராரு, எப்போ சாமிக்கு தண்ணி காட்டுறாரு, தண்ணி காட்டுறாருன்னா என்ன, இப்படி தெளிக்கிறதான், தண்ணி ஊத்துறதெல்லாம் கிடையாது. ஒரு அர்ச்சகர் 10 கோயில் பார்த்தா எப்படி ஒழுங்காக தண்ணி ஊற்றுவார்? ஊர் மக்களை கேட்டால், ஐயா அர்ச்சகர் எப்போ வந்துட்டு போறாருன்னே தெரியல. நான் போன தலையாத்திரையிலே நிறைய இடங்களிலே நான் சந்தித்த அனுபவம். ஐயா அர்ச்சகர் எப்போ வராருன்னு தெரியாதுங்க, அவர் எப்போ வராரு, திறக்கிறாரு, போயிடறாரு. நாங்களே சாமியை அந்த திருவிழா காலத்தில் தான் கும்பிட்றோம். இங்கே கிடைக்காத அந்த ஐயருக்கு என்ன கிடைக்குதோ தெரியல.
மானிய நிலை வேற இருக்குங்க அர்ச்சகருக்கு. எல்லா அர்ச்சகரும் சொந்த வீட்டில் இருப்பாங்க. ஒரு கோயில் பூஜை கிடைச்சா கூட, எங்கள் கோயிலுக்கு பூஜை ஒருத்தர் கொடுத்துருக்கோம், அவருக்கு வீடு ஃப்ரீ. என்ன சம்பளம் ஒரு 10,000 ரூபாய், தட்டுக்காசு எப்படி பார்த்தாலும் டெய்லி ஒரு 100லேருந்து 150 ரூபா வரும் எங்கள் சாதாரண கோயிலில் சொன்னேன். ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா, மாதத்தில் 10 நாள் கோயிலில் இருக்க மாட்டார், சம்பாதனைக்கு போயிடுவார். இது வந்து எங்கள் ஐயா அவங்க வந்து ஒரு முறை ஐயாவை என்னுடைய ஆசன கும்பாபிஷேகத்தை கூப்பிட்டாங்க. அப்போ சொன்னார், நான் இல்லறத்து மனைவி போல சாமி எனக்கு கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு நான் மகிழ்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பணத்திற்காக உடையவரை கணவனை விட்டு பிற பின் செல்லும் பெண்ணைப் போல பிற ஆலயங்களுக்கு செல்ல எனக்கு மனம் ஒப்பவில்லை என்றார். அசந்துட்டேன். அதனால தான் எங்கள் ஐயா மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை. என்ன சாமி எனக்கு இன்னைக்கு எதை கொடுக்காரோ என்ன இடத்துல கொடுக்கட்டும், ஏன்னா அவரை நம்பி நான் இருக்கேன். அந்த நம்பிக்கை கூட இல்லாத சிவாச்சாரியர் இருக்கிற இந்த காலத்தில் அன்னைக்கு இருந்த நம்முடைய திருநீலநக்கனார், சரி என்னைக்காவது திருஞான சம்பந்த பெருமான் நம்ம ஊர் பக்கம் வருவார், வந்து அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு காத்துட்ருக்கார். அப்போ நம்முடைய அன்பர்கள் எல்லாம் வந்து தொண்டர் கூட்டத்துடன் சாத்தமங்கைக்கு திருஞான சம்பந்த பெருமான் வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடன் என்ன வழிமண் முழுக்க பந்தலமைத்து தோரணங்கள் அமைத்து அங்கே வரும் அந்த ஞானசம்பந்த பெருமானையும் அவருடைய திருக்கு அடியா பின்வரும் தொண்டர்கள் கூட்டத்தையும் கண்டு ஆடியும் பாடியும் மகிழ்ந்து வரவேற்று தம் இல்லத்திற்கு அழைத்து சென்று அவருடைய பாதங்களை தூய்மை செய்து அவருக்கு உரிய ஆசனம் கொடுத்து மகிழ்வோடு கணவனும் மனைவியும் திரு அமுது சேவிக்கிறார்கள். மனப்பூர்வமாக பாவம் போகிறதுக்கு அடியார் பாதத்தை கழுவி சோறு போட்டால் அதுக்கு திரு அமுதுன்னு பேர் கிடையாது, சோறு தான் அன்ன தானம்னு பேர். முதல்ல இந்த திரு அமுது ஐயா அமுது செஞ்சிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அங்கே திரு என்ற சிவநெறி இருந்தால் மட்டுமே அது அமுது. பாவம் போகிறதுக்கும் புண்ணியம் வர்றதுக்கும் குழந்தை இல்லாததுக்கு அடியாருக்கு சோறு போட்டால் குழந்தை கிடைக்குங்கிறதுக்கும் போய் மாகேஸ்வர பூஜையில் கலந்துக்கிட்டா அது வந்து அன்னம்பாளிப்பு. அன்னம்பாளிப்பு கிடைக்கிறது, சோறு திங்கிறது.
என்ன பாவத்தை வாங்குறதானே. ஆக என் அன்பின் உறவுகள், இந்த திரு அமுது என்ற வார்த்தை தயவு செய்து யாரும் உபயோகிக்க, அப்படி உபயோகிங்கள், அதை பற்றி குறைவு கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த திருநீலநக்கரை போன்ற மனமகிழ்ந்து உளமாற செய்ய வேண்டும். அப்படி செய்விக்கிறார். அதன் பின்னர் அனைவருடைய வேண்டுகோளையும் ஏற்றுக்கொண்டு திருஞான சம்பந்தரின் சொல்படி திருநீலகண்ட பாணர்க்கு அவரது மனைவியாருக்கும் தனி அறை கொடுக்க அவர்களும் அங்கே உறங்கினர். அது என்ன இதை அப்படியே சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, திருஞான சம்பந்தரோடு திருநீலகண்ட பாணான் அப்படின்னு ஒருத்தனும் அவர் மனைவியும் போகிறாங்க. அவங்க ஒரு ஒழுக்கமற்ற குடியில் வந்தவர்கள். இந்த மாமிசம் மருந்துதல் இது போல புலைத்தொழில் செய்யக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். அதனால் இவங்களை வாயிலே நிற்க வச்சிட்டார். ஒழுக்கமற்ற குடும்பத்தில் இருந்ததுனால இவர் உள்ள கூப்பிடலை திருநீலநக்கர். ஞானசம்பந்த பெருமான் நீர் அவரை அழைத்து வா. இவர் சாப்பிட அமுது செய்யும் பொழுது அமர்கு உட்கார்ந்ததுமே கேட்டார், எங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாணர்னு கேட்கிறார். அவர் மனைவி அவரையும் காணுமேங்கிறார். அவர்கள் வெளியே இருக்கிறார்கள், அவர்கள் புலால் உண்ணும் அந்த மரபை சார்ந்தவர்கள், புலையும் கொலையும் சைவ மரபல்லவே அப்படின்னு பணிவோடு சொல்கிறார் திருநீல நக்கர். அப்பொழுது நம் பெருமான் ஞானசம்பந்தர் அவர் குளமப்படி ஆயினும் நம்முடைய திருநீலகண்டர் நம்மை போல சிவபெருமானிடத்து பற்றுடையவர், நம் போன்ற வாழ்வியல் உடையவர். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் தனியறை கொடுத்து அவர்களும் நம்மோடு அமுது பாலிக்க உதவ வேண்டும்னு கேட்கிறார் ஞானசம்பந்தர். அவ்வாறே நிகழ்ந்தது. இங்கே அருளாளருக்கு தீண்டாமை என்ற உணர்வு கிடையாது. ஏன்னா எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சைவ நெறிக்கு வந்து விட்டால் தீண்டாமை அது போன்றதெல்லாம் கிடையாது. நெறி பிறண்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு திருநீர் வச்சுக்கிட்டு ருத்ராட்சம் போட்டு பொருள் பறிப்பதற்காக வேள்வி செய்யறவங்களாம் அவர்களெல்லாம் அந்த கேட்டகரியில் வரமாட்டாங்க, அந்த தகுதியுடைய அடியார்களாக. மறுநாள் அனைவரும் திரு சாத்தமங்கை ஆலயத்திற்கு சென்று அயவந்தி ஈஸ்வரரை வணங்குகிறார்கள். அப்பொழுது திருஞான சம்பந்த பெருமான் தான் பாடிய பதிகத்திலே திருநீலநக்கரை சிறப்பித்து பாடுகிறார். பிறகு அனைவரும் திருநீலநக்கரிடம் விடைபெற்று திருஞான சம்பந்தர் செல்லும் வழியில் திருக்கோயிலுக்கு அவருடன் சென்று வணங்கி மீண்டும் தனது ஊருக்கு திரும்பி வந்து தனது ஆலய சேவையை தொடர்கிறார் நம்முடைய திருநீலநக்கர். பிற்காலத்திலே திருஞான சம்பந்தருமானின் திருக்கல்யாணத்திற்கு சென்று அங்கு தோன்றிய பேரருளில் கலந்த மிகச்சில தொண்டர்களிலே திருநீலநக்கரும் ஒருவர். ஆகவே என் அன்பின் உறவுகளே, நீங்கள் ஒரு ஆலயத்திலே பூஜை செய்து கொண்டிருந்தால் அவர் கொடுக்காத தன் கணவனை மணந்து வாழக்கூடிய மனைவி எவ்வாறு கணவன் கொடுத்ததை வைத்து வாழ்கிறாளோ, எவ்வளோ ஏழ்மை வறுமை, கணவன் சம்பாரிச்சிட்டு வர்றதுல ஒரு வேளை சாப்பிட்டாலும் கௌரவமாக சாப்பிட்ற அந்த நல்ல மானமிகு ஏழைகள் என்பார் வள்ளல் பெருமான். அப்படி சிவாச்சாரியார்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தால், குருக்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய இருந்தால், பட்டர்கள் இருந்தால், சைவம் மட்டுமல்ல எல்லா நலன்களும் செழிக்கும் என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இந்த திருச்சாத்தமங்கை தற்போது சீயாத்தமங்கை என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறை, சன்னாநல்லூர், திருப்புகழூர், திருமருகல் ஆகியவற்றை அடுத்துள்ள ஊர் இது. திருஞான சம்பந்த பெருமான் பாடிய திருத்தலம். இந்த வரலாறு நமக்கு பெண்களும் ஆலயத்தின் கருவறையில் சென்று அந்த பூஜை செய்யும் அர்ச்சகருடைய துணைவியார்கள் உதவியாக இருந்தார்கள் என்பது ஒரு வரலாறு. இரண்டாவது, அன்பினால் செய்யக்கூடிய செயல் எதுவானாலும் இறைவனுக்கு மிக பிடித்தமானது என்பது இரண்டாவது. மூன்றாவது என்னவெனில், அங்கே ஒரு அந்தணர் அல்லாதே புலால் உண்ணும் குலத்தில் பிறந்த ஒருவர் சைவராக வந்தாலும் கூட அவர்களை நாம் அந்த அவர் பிறந்த குலத்தை பார்க்காமல் அவருடைய குணத்தை பார்த்து அவர்களையும் நம்மோடு சரிசமமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய உண்மையையும் இந்த வரலாறு கூறுகிறது. என்ன, இங்கே ஒரு சிறப்புண்டு. இதே போன்ற வரலாறு வேறு சில இடங்களிலே இருக்கிறது. நம்முடைய பெண்கள் சிவபூஜை செய்தார்கள் என்பதற்கு ஆதாரமாக சீதை ராமேஸ்வரத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். சீத்தை வழிபட்ட லிங்கம் ராமேஸ்வரத்தில் உள்ளது. ஸ்ரீ சைலத்திலே அக்கம்மா தேவியார் வழிபட்ட மல்லிகார்ஜுன சுவாமி இருக்கிறார். ஔவையார், இசைஞானியார், காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், கார்கி, மைத்ரேகி என்று பெரிய புராணத்திலே பெண்ணின் பெருமை நிறைந்துள்ளதை நோக்கி என்ன திருநீலநக்கர் அந்தணர் குலத்தில் இது பிறந்திருந்தாலும், அந்த சிவாச்சாரிய மரபில் பிறந்திருந்தாலும், அக்குலம் அல்லாத ஆனால் அந்த சைவநெறி நின்ற திருநீலகண்ட பாணருக்கும் அவர் துணைவியாருக்கும் சமமான இடமளித்து போதித்தது எல்லாம் நினைவு கூர்ந்து, சார்ந்தவர்களுடைய திருவருள் எதுவோ சார்ந்தவருடைய குணம் கண்டிப்பாக குருவின் குணம் சீடனுக்கும் இருக்கும். குரு திருமுறையெல்லாம் பேசி விற்றுக்கிட்டு தீட்சை வித்துக்கிட்டு இருந்தால் சீடனும் அதை செய்வான். குரு மனம் மொழி மெய்களால் சிவநெறியை நின்றால் சீடனும் அவ்வண்ணம் அடைவான். கொள்ளினும் நல்ல குருவின் கொள்மின். நல்ல குருவை உங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு வாழ வாழ்த்தி அமைகிறோம். திருநீலநக்கநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.